ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒருமுறை ஒரு பக்தர் மகா பெரியவாளிடம், மகாலயத்தில் போது நாம் ஏன் காகங்களுக்கு உணவு வைக்கிறோம்? நம் முன்னோர்கள் காகங்களில் வடிவமாக இருக்காளா? அவ ஏன் அந்த தாழ்ந்த பறவையோட ரூபத்தில் வரணும்? அவங்க ஏன் உயர்ந்த பறவையோட ரூபத்தில் வரலைன்னு கேட்டார். இந்த கேள்விக்கு மகா பெரியவா மெல்லிய புன்னகையோடு பதில் சொன்னார். நாம் தமிழ் காக்காயை காக்கான்னு கூப்பிடுறோம். வேற எந்த உயிரினத்தையும் அது எழுப்புகின்ற சப்தத்தை வைத்து கூப்பிடுவது இல்லை. பூனையை மியாவ்னு சொல்றதாலே அதுக்கு மியாவ்னு பேர் வைக்கல. கிளி கீ கீன்னு சொல்றதாலே அதுக்கு கீ கீன்னு பேர் வைக்கல. ஆனால் காக்கான்னு சொல்றதை காக்கான்னு சொல்றோம். காகம் அதன் ஒலியால் அழைக்கப்படுகிறது. கா என்றால் காப்பாத்து என்று அர்த்தம். அதனால ஒரு காகத்துக்கு உணவு வைத்து கா கான்னு சொல்றச்சே உங்க மூதாதையர்களிடம் என்னை காப்பாத்துன்னு கேட்குற மாதிரி ஆகிறது. காகம் எதை வேண்டுமானாலும் சாப்பிடுகிறது. காகத்தை தாழ்ந்து நினைக்கிறேன். ஆனால் இப்போ நான் சொல்றேன், காகம் ரொம்ப அழகு. ஏன் தெரியுமா? அது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறது. அது முதல்ல எழுந்து காக்கா என்று சொல்லி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களை எழுப்புகிறது. ஜபம் பண்றதுக்கு பிரம்ம முகூர்த்தம் பொருத்தமான நேரம். இது நம்ம பூஜை பண்றதுக்கு வழிகாட்டியாய் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கு உணவு கொடுத்தா எல்லா காகத்தையும் கூப்பிட்டு பகிர்ந்து சாப்பிடுகிறது. இது காக்கைக்குரிய உயர்ந்த பிரத்யோக குணம். அதே மாதிரி காகங்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு சாஸ்திரத்திலே சொன்ன மாதிரி சாப்பிடுவதில்லை. இதை எத்தனை மனிதர்களால் பின்பற்ற முடிகிறது? அதனால காகம் தாழ்ந்த பிறவி இல்லை. ஒரு காக்காயை பார்த்து நாம நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். முனிவர்களுக்கு பைத்தியமா? அவர்கள் ஏன் காக்கைக்கு சாதம் போட சொன்னா? அதுக்கெல்லாம் இதுதான் காரணம். உங்களால் ஒரு ஆலமரத்தை வளர்க்க முடியுமா? ஆனால் காகம் சாப்பிட்டு போட்ட விதை ஆலமரம் வளரும். நம் முன்னோர்கள் இந்த காரணங்களால் தான் காகங்களுக்கு சாதம் போட சொல்லி இருக்கான்னு தெளிவாக, மிக தெளிவாக பதில் கூறினார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.